ராஜயோகம் அளிக்கும் ராகு பகவானை வணங்குவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று தலைப்பிட்டு ஒரு பெரிய பிரபல ஜோதிட அன்பர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். மிக மிகவும் வருத்தத்திற்கு உரியது. ஜோதிடக்கலை புனிதமான கலை, இறைக்கலை, சிவக்கலை. ஆறு அங்கங்களிலே, வேதத்தின் ஆறு அங்கங்களிலே ஒன்று. அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. இறைவனே வகுத்தது. அந்தந்த கிரகங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றை செயல்படுத்துவதை தவிர அவர்களுக்கு தன் இச்சைப்படி ஒருவருக்கு நல்லதை செய்யவோ கெட்டதை செய்யவோ சிவபெருமான் விதித்த விதியை விதித்த விதியை அணு அளவு மாற்றுவதற்கு அவர்களுக்கு எந்த ஆற்றலும் இல்லை. தயவு செய்து இவர்களை வந்து வியாபார பொருளாக்காதீர்கள். தங்களிடம் வந்து ஜோதிடம் வந்து பார்க்க வருகிறார்களா, அவர்களுடைய கிரக நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்து அதுக்கு தக்கவாறு நேரடியாக ஒரு சிவாலயத்திலே சென்று வணங்கு சொல்ல வணங்குமாறு அவர்களுக்கு பரிந்துரை செய்யுங்கள். சிவநாமத்தை பயிலச் செய்யுங்கள், திருநீறு அணியச் செய்யுங்கள், திருமுறைகளை படிக்கச் சொல்லுங்கள், அடியார் கூட்டத்தில் சேரச் சொல்லுங்கள், இறை வழிபாடை தொடர்ந்து செய்து இறைவனிடம் சரணடைய செய்யுங்கள். அந்த கிரகங்கள் அவரை அண்டாது. வேறு தோழி பங்கனிலே இறைவனுடைய திருவுருவம் நமக்காக எடுத்துகிட்டு வந்த திருவுருவத்தை முழுவதுமாக உச்சி முதல் பாதம் வரை உள்ளத்திலே இருந்தாலே இவைகள் எல்லாமே நல்லது செய்யும் என்று சொல்லி அரு அருளப்பட்டிருக்கிறது. தயவுசெய்து ஜோதிட அன்பர்கள் சித்தாந்தம் படியுங்கள். தருமையாதீனம், திருவாவடுதுறை ஆதீனம்லாம் சித்தாந்த வகுப்பு நடத்துகிறார்கள். அதெல்லாம்.